தினமும் ஒரு கோலம். அதுல வந்து இன்னைக்கு நம்ம சிக்கு கோலம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏழு புள்ளி நேர் புள்ளி வச்சு அதுல ஒண்ணு, அதாவது ஏழு வரிசையா வச்சுட்டு அடுத்து அஞ்சு மூணு ஒண்ணு, அதான் நேர் புள்ளி ஒண்ணு, அதுக்கு நேர் நேரா வைக்கிறதுனால இது நேர் புள்ளி. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம கரெக்டா வச்சுட்டோம். ஏழு நேர் புள்ளி ஒரு வரிசை அந்த இதுல வச்சு நம்ம கொண்டு போகணும். இந்த இதை வந்து நம்ம கொண்டு போயிட்டு இதை வந்து கீழே நம்ம நோக்கி இருக்கிற இடத்துல இருந்து பக்கத்து ரெண்டாவதுல இருந்து சுத்தி எடுத்துட்டு வரணும். சுத்தி இந்த மாதிரி எடுத்துட்டு வந்து அங்க எந்த லைன்ல நம்ம கொண்டு போறோமோ அந்த இதுல ஒண்ணு ரெண்டு விட்டுருக்கோம் இல்லையா, இங்க இருந்து மடக்கி திருப்பி ஏதாவது எல் ஷேப்ல கொண்டு போய் பானா ஷேப்ல கொண்டு ரூட் வே வே போற மாதிரி ரெண்டு பக்கம் கொண்டு போனீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்துடும். அந்த கடைசி முடிக்கிறதுக்கு இடத்துக்கு கொண்டு வர்றதுக்காக, அதாவது இந்த சைடு இந்த சைடும் வளைஞ்சு வர்றதுக்காக இந்த லைனை கொண்டு போயிருக்கோம். அதே மாதிரி அந்த பக்கம் நம்ம கொண்டு போறோம் பாருங்க. ஒரு லைன் விட்டு மடிச்சு திருப்பி அதே மாதிரி லைன் போய் திருப்பி சுத்தி அந்த கேர்வ் வர்றதுக்காக அந்த லைனை ஃபாலோ பண்ணி கொண்டு போய் இந்த இடத்துல நிறுத்திட்டு சுத்துறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம சுத்தி வந்தோம்னா நடுவுல சிக்கு கோலம் நெளிஞ்சு வளைஞ்சு வர்ற வளைவு மாதிரி வந்துடுது. இதுல அந்த மீதி இருக்கிற இடையில இருக்கு இல்லையா, அதை வந்து சுத்தி நம்ம சுத்தி கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த சிக்கு கோலம் ரெடி ஆயிடும். ரொம்பவே சுலபமானது. ஏழு புள்ளி நேரு ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அடுத்தடுத்து அடுத்த தடவை போகணும் இல்லையா, ஈஸியா முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி அடுத்தது திருப்பி ஒரு தடவை சொல்றேன், இந்த கோலம் எப்படி போடுறது அப்படிங்கிறத நீங்க ஒரு தடவை திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஏழு புள்ளி வச்சுக்கணும், அந்த தான் இப்ப பண்ண போறோம். ஏழு புள்ளி நேர் புள்ளி ஒண்ணு அஞ்சு ஒண்ணுல வைக்கணும். அதாவது ஏழு அஞ்சு ஒண்ணு அப்படின்னு கொண்டு வந்துடணும்.
நந்தினி அஞ்சாறு கோலம் போட்டு கொடுத்தேன்,
அது வரிசையா வச்சுட்டு அதே மாதிரியே அந்த சைடும் வைக்கணும்.
போடுறேன்னு சொன்னான்.
ரெண்டு பக்கமும் இருக்கிறதுக்கு ஈக்குவலா நம்ம கொண்டு போறோம்.
பார்த்தீங்களா, கோலம் போச்சு.
கொண்டு போயிட்டு அதை வந்து நமக்கு நேரா இருக்கு இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சோம் இல்லையா, அந்த புள்ளியிலேருந்து கோடை கொண்டு வரணும். கோடை கொண்டு வந்து சுத்தி இழுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இது வந்து பானா மாதிரி வருது இல்லையா. இந்த பானாவை நம்ம வளைக்கிறதுக்காக ஒண்ணு விட்டு கொண்டு வந்தோடனையும் அதை வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து வளைச்சு ஒண்ணு ரெண்டு நடுவுல இருக்கிற கோட்டு தான் அந்த வந்திருக்கிறது ஃபுல்லா பாருங்க, அந்த நடுவுல இருக்கிற கோட்டுல இருந்து சுத்தி வருது. ஸோ அப்ப வந்து உங்களுக்கு கரெக்டா அது நேரா அந்த ஒண்ணு ஆரம்பிச்சு அந்த ஏழு இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல முடிக்கிறதுக்கு தான் இங்க கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி சுத்தி இந்த பக்கம் ஏழு இருக்கும் இல்லையா, அந்த லைனை கொண்டு வர்றதுக்காக தான் இப்ப நம்ம கொண்டு வரோம். ஸோ இந்த ஏழுல இருந்து இந்த ஏழு கொண்டு போறோம், இந்த அந்த சைட்ல இருந்து இந்த ஏழு கொண்டு வரோம். இப்போ நடுவுல உங்களுக்கு மீதி இருக்கிறத சேர்க்க போறோம். அதுதான் இதுல விஷயம். இதை சுத்தி வந்து வளைவு மாதிரி கொண்டு வந்து சுத்தி அந்த ஏழாவதுல அந்த ஒண்ணுல முடிக்கிறோம். இதே மாதிரி சுத்தி கொண்டு வந்துருங்க. நம் அங்கங்க விட்டுருக்கிற லைனை வந்து சேர்க்கறதுக்கு ஒரு டிசைன் கொண்டு வந்திருக்கோம். அது பானா மாதிரி ரிவர்ஸ் பானா மாதிரி கொண்டு வந்து வளைச்சு அது எந்த மாதிரி வளைக்கிறீங்களோ அது ஒரு அழகான கேர்வ் மாதிரி வளைச்சிங்க அப்படின்னா ரொம்பவே அழகா வந்துரும். அவ்வளவுதான். ரொம்பவே சிம்பிளான ஈஸியான தினம் ஒரு கோயில்ல இந்த குளம்ல தினம் ஒரு கோலத்துல இன்னைக்கு இந்த குளம் சிக்கு கோலம் பார்த்தோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.